உலகெங்கும் இருக்கும் இந்துக்கள் எல்லோர்க்கும் அளிக்கின்றேன் உத்திரம். கேட்டு வாழ்ந்தால் உங்கள் வாழ்க்கை பத்திரம். நன்றாய் கேளுங்கள். பிறப்பின் ரகசியத்தை பிறப்பிலா பெருமை உடைய பரமேஸ்வரி சொல்லுகின்றேன், கேளுங்கள். அண்டஜம், யோனிஜம், ஜலஜம், பீஜம் எனும் நான்கு விதமான பிறவிகளில் எண்பத்து நான்காயிரம் யோனிகளில் பிறக்கும் பிறப்புகளிலேயே பெருமை வாய்ந்ததும் உத்தமமானதும் மனித பிறவி. அந்த மனித பிறவியிலும் பலமுறை பிறந்து உழன்று அரசியல், பொருளாதாரம், சுகபோகம், தருமம், அர்த்தம், காமம் எனும் ஆசைகள், துக்கங்கள், அச்சங்கள் அனைத்திலும் அழன்று உழன்று இனி வேண்டாம் இப்பிறவி, வேண்டுவது மோட்சமே என்று முடிவெடுத்தோர்க்கு மட்டுமே ஹிந்து மத யோனிஜம்.